யாழ்ப்பாணம் வேலணையை பிறப்பிடமாகவும் கொழும்பு ரத்மலானையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னையா சண்முகநாதன் அவர்கள் 14/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னையா யோகம்மா தம்பதிகளின் கனிஷ்ட புதல்வரும், காலம் சென்றவர்களான நாகேஸ்வரி நாகையா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ராசலட்சுமி அவர்களின் பாசமிகு கணவரும், வேந்தன் வித்யா ஆகியோரின் அன்பு தந்தையும், மேரிட்டின் தேவராஜா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ஹெர்னி மார்டின் ஹரிணி கிருஷ்ணி ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.